Hi guys, welcome to Vennila Narayana channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அன்னதானம் அன்னதான பதிவு தான் பார்க்க போகிறதுங்க. இன்றைக்கி நிறைய இதில் விஷயம் இருக்குங்க. எப்படின்னா அன்னதானமும் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஒரு க ஒரு வேலை முடிக்காத இருந்தோம், அந்த வேலையும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா மாவலி அமாவாசை, அதாவது புரட்டாசி மாதம் வர்றது மாவலி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த அமாவாசையில் எப்பவுமே எல்லா அமாவாசைக்குமே அன்னதானம் பண்ண நல்லது. இந்த அமாவாசையில் பண்ணால் இன்னும் சிறப்பு. அன்னதானம் கொடுத்துட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டில் வந்து சாமி கும்பிடணுங்க. வீடு கும்பிட்டு ஒரு வே ஒரு வேலையாக வெளியில் போக போகிறோம், அதையும் சேர்ந்து பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி தாத்தா கோயிலில் போயிட்டு அன்னதானம் கொடுக்க போகிறோம். அங்கே தாத்தா கோயிலில் அபிஷேகம் ஆச்சுங்க. அந்த அபிஷேகத்தையும் நீங்கள் நேரடியாக பாருங்கள். ரொம்ப நாள் அபிஷேகத்தை பார்க்கணும், வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். நாங்கள் போகிறதுக்குள்ளே அபிஷேகம் முடிஞ்சிடும். இன்றைக்கி அதோட சந்தர்ப்பம் கிடச்சிச்சு. ரொம்ப முடியாதவங்க தாங்க நாங்கள் அன்னதானம் கொடுப்போம். அங்கே நேரத்தில் யாராவது நல்லா இருக்கணும்னு கேட்டாங்கன்னு வச்சுக்க, சாப்பாடு போய் இல்லைன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கும் கொடுத்துறது தான். இப்போ இந்த மாதிரி ஏழ்மையாக இருக்கவங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லது. பாருங்கள், இன்றைக்கி தாத்தா கோயிலில் அபிஷேகம் நடந்துங்குது, பால் அபிஷேகம். இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னா, பால் அபிஷேகம் நடந்தால் எல்லாருமே பால் ஊற்ற கூப்பிடுவாங்க. நம்ம கோயில் உள்ளே போயிட்டு பால் ஊற்றிட்டு வரலாம். அதெல்லாம் முடிச்சிட்டு இருக்குது. இப்போ அபிஷேகம் இங்கே வந்து அந்த அக்னி குண்டம் நிற்காமல் எரியுங்க. அது எப்போவுமே கட்டை போட்டுக்கினே இருப்பாங்க, நிற்காம எரியும். அந்த துணூரே அந்த சாம்பல் தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் குடியாத்தில் கருப்பிலேஸ்வரர் கோயிலுன்னு ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலில் நான் எங்கள் வீ எங்கள் வீட்டாண்ட இருக்குது, நாங்கள் போவோம் அப்பப்போ. அங்கே நீங்கள் ஆந்திராவில் தானம்மா இருக்கிறீங்க? நாங்கள் ஆமாம் சாமி, ஆந்திராவில் தான் இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கு இந்தாங்க அந்த கோயில், எங்களுக்கு நீங்கள் ப தெலுங்கில் தமிழில் இருக்கிறத தெலுங்கில் அடிச்சுன்னு வந்து கொடுமான்னு கேட்டாங்க. என்னென்னா அந்த அந்த கோயில் தல வரலாறு. சரி சாமி அடிச்சுன்னு தரேன். நான் அந்த நோட்டீஸ் வாங்கி அந்த வீட்டில் வச்சுட்டு பின்னாடி பார்த்தா அவங்களுக்கு தமிழும் தெரியணும், தெலுங்கும் தெரியணும். சுச்சமாக தமிழில் வந்து கம்மியாக இருக்கும், தெலுங்கில் ஒத்து ஜாஸ்தி, அதாவது துணை எழுத்துங்க. அதனால் எல்லாம் க்ளீனாக தெரிஞ்சவங்களா பார்த்து தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க அச்சடிச்சு வந்தால் அவங்க அச்சடிப்பில் எங்களுக்கு நீங்கள் நீங்களே படிக்கணும்னாங்க. இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து இன்றைக்கி தாங்க அச்சடித்து இன்றைக்கி தான் வெளியே வந்துச்சு. அஞ்சரை மணிக்கு வந்தது. அதை எடுத்துன்னு உடனே அம்மா வீட்டுக்கு போயிட்டு அந்த கோயிலில் மறுநாள் கொடுத்துட்டு ஒரு நாள் மறுநாள் வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு வீடியோ போடுறதுக்கு. உடனே போனேன்னு நினச்சேன். சிவத்தொண்டு சைஸாக ரொம்ப நல்லதுங்க. என்னால் முடிஞ்சது. இன்கமுக்கு லாஸ்ட்டு இதுதான். டாட்டா, பாய் பாய்.